சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். அகத்தியர் குழம்பு என்ற கௌசிகர் குழம்பு எவ்வாறு செய்வது என்பதை இந்த வீடியோ பதிவில் தெளிவாக பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தஞ்சாவூரில் உள்ள தமிழ் பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பிரேமா என்ற சித்த பேராசிரியர் அகத்தியர் குழம்பில் ஆராய்ச்சி மேற்கொண்டு ஆய்வறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த ஆய்வு அறிக்கையில் அகத்தியர் குழம்பு என்ற மருந்து எந்தெந்த நூலிலெல்லாம் குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை தனித்தனியாக தெளிவுபட எடுத்து காட்டியுள்ளார். உதாரணமாக தன்வந்திரி வைத்திய காவியம் ஆயிரம், வைத்திய மூலிகை அகராதி, யூகி முனி கும்மி ஆயிரம், அகத்தியர் அமுதகலை ஞானம் ஆயிரத்தி இருநூறு, வைத்திய திருப்புகழ் போன்றவற்றில் அகத்தியர் குழம்பு பற்றி எழுதப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். அப்படி வைத்திய திருப்புகழ் என்ற நூலில் அகத்தியர் குழம்பு மருந்து சொல்லப்பட்டுள்ள செய்யுளை பார்த்தோமானால் அதில் கூறியுள்ள பொருட்களானாலும் சரி, அந்த மருந்து தீர்க்கும் நோயானாலும் சரி, இரண்டுமே விஷக்கடிக்கு வைத்தியர்கள் இன்றளவில் கொடுக்கும் கௌசிகர் குழம்பைத்தான் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அதை அகத்தியர் குழம்பு என்று கூறப்பட்டுள்ளது. இந்த பாடலை எழுதியவர் அகத்தியர் பெருமானார்தான் என்று சொல்ல முடியும். அதற்கு காரணம், அகத்தியர் பெருமான் எழுதும் எந்த ஒரு பாடலின் ஆரம்பத்திலும் தனன தந்தனன தனன தந்தனன தனன தந்தனன என்ற சந்தத்தை எழுதித்தான் பாடலை துவங்குவார். எனவே இது அகத்தியர் பெருமான் எழுதிய அகத்தியர் குழம்புதான். ஆனால் இந்த மருந்து தீர்க்கும் நோய்கள் என்னவென்று பார்த்தால் அவை அனைத்தும் விஷக்கடிகளுக்கு கொடுக்கப்படும் மருந்துகளாகத்தான் உள்ளது. உதாரணமாக நாய்க்கடி, நரிக்கடி, பாம்பு கடி, எலிக்கடி. ஆக இந்த மருந்தானது தீர்க்கும் நோய்களில் கௌசிகர் மருந்தை குறிக்கிறது. எனவே தான் நாங்கள் இம்மருந்தை அகத்தியர் குழம்பு என்ற கௌசிகர் குழம்பு என்று கூறினோம். ஒருவேளை இப்படி கூட நடந்திருக்கலாம். கௌசிகர் என்ற சித்தர் அகத்தியர் பெருமான் கூறியுள்ள மருந்தை தெளிவுபட செய்து முடித்திருப்பார். எனவே அவருடைய சீஷர்கள் அவர் பெயரை அம்மருந்திற்கு வைத்திருக்க வாய்ப்பும் உள்ளது. எனவே பின் நாட்களில் அகத்தியர் குழம்பானது கௌசிகர் குழம்பாகவே மாறி போயிருக்கலாம். சரி, பெயர் காரணத்தை நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததா அகத்தியர் குழம்பு என்ற கௌசிகர் குழம்பு என்னென்ன நோய்களை தீர்க்கும் என்பதை தெரிஞ்சுக்கலாம். இதில் முதலாவதா பதிமூணு வகை ஜன்னிகள், அனைத்து வகையான பாம்பு நஞ்சு, பேய் நாய் நஞ்சு, ஓநாய் கடி நஞ்சு, பதினெட்டு வகை எலிக்கடி நஞ்சு, கை கால் வீக்கம், வயிற்றிலுள்ள அனைத்து நோய்களும். இன்னும் சுருங்க கூறினால் சரியான துணை மருந்து பயன்படுத்தினால் நாம் இந்த கௌசிகர் குழம்பை வைத்து எண்பது வகை வாத நோய்கள், நாற்பது வகை பித்த நோய்கள், இருபது வகை ஈழ நோய்களை
நோயாளியின் உடலை விட்டு நீக்கலாம்.
அடுத்ததாக அகத்தியர் குழம்பு என்ற கௌசிகர் குழம்பு செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்பதை பார்ப்போம்.
காபூல் பெருங்காயம் இருபது கிராம், கடுக்காய் பொடி இருபது கிராம், கடுகு ரோகிணி இருபது கிராம், அரிசி திப்பிலி இருபது கிராம், இந்து உப்பு இருபது கிராம், சுத்தி செய்த கருணாபி இருபது கிராம், கருஞ்சீரகம் இருபது கிராம், பொரித்த வெங்காரம் இருபது கிராம், அரிதாரம் இருபது கிராம், சுத்தி செய்த மனோசிலை இருபது கிராம், சுத்தி செய்த ரசம் இருபது கிராம். இதுவரையில் சொன்ன பொருட்கள் அளவு ஒரு பங்கு என்றால் நேர்வாளம் பன்னெண்டு பங்கு, அதாவது இருநூத்தி நாற்பது கிராம். அதே போல பனை வெல்லம் இருபத்தி நாலு பங்கு, அதாவது நானூற்றி எண்பது கிராம். அதேபோல் சரட்டைக்கறி நாலு பங்கு, அதாவது எண்பது கிராம். மேலும் உத்தாமணி சாறு ஒரு லிட்டர், தேங்காய்பால் ஒரு லிட்டர்.
இந்த மருந்தில் தேங்காய் பாலுக்கு பதிலாக நாதவிந்து நீர் பயன்படுத்தி அரைத்துள்ளோம்.
அடுத்ததாக அகத்தியர் குழம்பு என்ற கௌசிகர் குழம்பு செயல்முறை விளக்கத்தை நாம் பார்க்கலாம். முதலாவதாக கடை சரக்குகளான காபூல் பெருங்காயம், மஞ்சள் கடுக்காய், கடுகு ரோகிணி, அரிசி திப்பிலி, பொரித்த வெங்காரம், கருஞ்சீரகம், இந்துப்பு இவை அனைத்தையும் தனித்தனியாக நல்லா ஃபைன் பொடியாக அரைச்சி எடுத்து வைக்கணும். அதன் பிறகு கருணாபி, அரிதாரம், மனோசிலை, ரசம் இவை அனைத்தையும் சுத்தி செய்து ஒன்றன் பின் ஒன்றாக நாம் சேர்ப்போம். பாஷாணங்களை சுத்தி செய்கிற முறையை ஏற்கனவே அகத்தியர் குழம்பு என்ற வீடியோ பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த வீடியோவை போய் பார்த்து கொள்ளலாம். அந்த வீடியோவுக்கு தேவையான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ மருந்து எப்படி செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இதற்கு முதலாவதாக கல்வத்தில் இருபது கிராம் ரசத்தை நாம் சேர்க்கிறோம். அடுத்ததாக இருபது கிராம் அரிதாரத்தை சேர்க்கிறோம். இந்த ரெண்டும் சிறிது நேரம் கல்வத்தில் அரைச்ச பிறகு மூன்றாவதாக மனோசிலையை நாம் சேர்க்கிறோம். இப்படி இந்த மூன்று பாஷாணங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக சேர்த்து கல்வத்தில் நல்லா அரைக்க விடுறோம். கல்வத்தில் இந்த மூன்று பாஷாணங்களும் அரைத்து கொண்டிருக்கும் போது நாம் நடுவே நாதவிந்து நீரை ஊற்றிக்கலாம். இந்த நாதவிந்து நீர் என்னன்னு தெரியாதவங்க தேங்காய் பாலில் ஊற்றி அரைச்சிக்க வேண்டியது தான். இந்த அகத்தியர் குழம்பு என்ற கௌசிகர் குழம்புல அரைப்பு மிகவும் முக்கியமாக கருதப்படுது. அதனால் இந்த மூணு பாஷாணங்களையும் நாம் குறைந்தபட்சம் பன்னெண்டு மணி நேரமாவது அரைக்க விடணும். தேவைப்பட்டால் நாதவிந்து நீரோ அல்லது உத்தாமணி சாரோ விட்டு அரைச்சிக்கலாம்.
இந்த பாஷாணங்கள் நல்லா அரைத்த பிறகு அடுத்ததாகத்தான் நாம் கடைசரகுல ஒன்றான பொரித்த வெங்காரத்தை நாம் இதனோட சேர்க்கிறோம். இந்த பொரித்த வெங்காரம் சிறிது நேரம் நல்லா அரைத்த பிறகு அடுத்ததாக சரட்டைக்கறியை நாம் சேர்க்கிறோம். இந்த சரட்டைக்கறியானது நாலு பங்கு அப்படின்ற காரணத்தினால எண்பது கிராம் வரும். இந்த சரட்டைக்கறியும் பொரித்த வெங்காரமும் கல்வத்தில் நல்லா அரைஞ்ச பிறகு நாம் மீதம் இருக்கிற கடைசரக்கான காபல் பெருங்காயம், கடுக்காய் பொடி, கடுகு ரோகிணி பொடி இவை எல்லாத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் சேர்த்துக்கலாம். மீதம் இருக்கிற கடை சரக்குகளான அரிசி திப்பிலி, கடுகு ரோகிணி, இந்துப்பு இவை அனைத்தையும் நாம் இந்த கலவையில் சேர்க்கிறோம். அடுத்ததாக நேர்வாளம், இது ஒரு இரநூத்தி நாற்பது கிராம். அதன் பிறகு பனைவெல்லம், அது ஒரு நானூற்றி எண்பது கிராம். இவை அனைத்தையும் கல்வத்தில் வைத்து அரைக்க முடியாதுன்ற காரணத்தினால நாங்கள் இதை கிரைண்டருக்கு மாற்றிக்கிட்டோம். நேர்வாளத்தை நீங்கள் அப்படியே கிரைண்டரில் போடாமல் மிக்சியில் முதல்ல நல்லா பொடியை அரைச்சிட்டு அதன் பிறகு நீங்கள் இதை ஏற்கனவே கிரைண்டரில் அரைச்சிட்டு இருக்க கலவையோடு இதை நீங்கள் சேர்க்கலாம். இந்த நேர்வாளம் நானூற்றி எண்பது கிராம் சேர்த்த பிறகு வெகு நேரம் அரைக்க விடணும். இந்த மருந்தில் அரைப்பு மிகவும் முக்கியமாக கருதப்படுது. அதனால் நீங்கள் இதில் ஆறு முதல் எட்டு நாள் வரை அரைக்க விடணும். கடைசியாக மீதம் இருக்கிற பனை வெல்லம் நானூற்றி எண்பது கிராமை நாம் இதோட சேர்க்குறோம். பனை வெல்லத்தையும் நேர்வாளத்தை போல தான் அதை நேரடியாக கிரைண்டரில் கலக்காமல் முதல்ல அதை நல்லா நுணுக்கி அதன் பிறகு மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக்கிக்கோங்க. இதனோட நீங்கள் உத்தாமணி சாறு ஊற்றுனீங்க அப்படின்னா அது நல்லா கூழ் பதத்துக்கு வந்துடும். அதன் பிறகு நீங்கள் இதை கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஆறு முதல் எட்டு நாள் அரைக்க விடணும். நல்லா அரைஞ்சு இது அனைத்துமே மெழுகு பதத்துக்கு வந்துடும். இந்த மெழுகு பதத்துக்கு வந்த பிறகு நீங்கள் அதை தனியாக எடுத்து
வெயிலில் வைக்கணும். ஏன்னா இந்த உத்தாமணி சாறில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் நாம் அதை வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கணும்.
அதன் பிறகு தான் நீங்கள் அதை ஒரு காற்று புகாத கண்ணாடி பாட்டிலில் போட்டு பத்திரப்படுத்தி அதை நாற்பத்தெட்டு நாள் நெல் புடம் வைக்கணும். நாற்பத்தெட்டு நாள் கழித்து பார்க்கும்போது மருந்து அருமையாக தயாராகிருக்கும். இந்த மருந்தை வைத்தியர்கள் பாம்பாலோ அல்லது நாயாலேயோ அல்லது ஓநாயாலேயோ அல்லது எலியாலேயோ கடி உண்டவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்களுடைய உடலில் இருக்கிற நஞ்சானது இறங்கி அவர்களோட உயிர் காப்பாற்றப்படும்.
ஆகவே அகத்தியர் குழம்பானது உணவில் உள்ள நஞ்சு, ஔஷதத்தால் உண்டான நஞ்சு அனைத்தையும் கல்லீரலை வலுப்படுத்துவதன் மூலம் நஞ்சுகளை உடலிலிருந்து வெளியேற்றும். அதே போல இந்த கௌசிகர் குழம்பானது விஷ ஜந்துக்களால் ஏற்படும் நஞ்சை கல்லீரலுக்கு வலுவூட்டி உடலில் கலந்த நியூரோடாக்சினை வெளியேற்றிவிடும். அதாவது இரத்தத்தில் கலந்த நஞ்சு, நிணநீரில் கலந்த நஞ்சு, தசை மற்றும் தசை நாரில் கலந்த நஞ்சு அவ அனைத்தையும் பேதி ஆவதன் மூலம் உடலிலிருந்து வெளியேற்றிவிடும். இரண்டாவதாக அகத்தியர் குழம்பிலும் கௌசிகர் குழம்பிலும் சேர்க்கப்பட்ட பொருட்கள் ஏறத்தாழ ஒன்றாகவே தான் இருக்கிறது. இந்த கௌசிகர் குழம்பில் மட்டும் உத்தாமணிச்சாறு மற்றும் சிரட்டைக்கறி கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த உத்தாமணி என்பது வமனக்காய் என்பது வைத்தியர்கள் அறிந்ததே. இந்த சிரட்டைக்கறியானது நியூரோடாக்சினால் சிதைக்கப்பட்ட செல்களை புதுப்பித்துவிடும். ஆகவே அகத்தியர் குழம்பு என்பது அகநஞ்சையும் கௌசிகர் குழம்பு என்பது புற காரணிகளால் உண்டான புற நஞ்சையும் தீர்க்கும் மருந்து என்பது தெளிவுபட தெரிகிறது. மேலும் இந்த இரண்டு மருந்தையும் எழுதியது அகத்தியர் பெருமானார் என்பது நிரூபணமாகிறது. இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.